Hi viewers, welcome to Dada Aseel Care. நான் உங்கள் தாதாபாய். இன்னைக்கு உங்களுக்கு நம்ம வளர்க்குற வெப்போர் சேவல்களையே இந்த நரம்புக்கால்னா எப்படின்னா, எங்கே அடித்தா நரம்புக்கால், நரம்புக்கால் அடித்தா என்ன ஆகும், அடி வாங்கினதுக்கு அப்புறமா அந்த சேவலுக்கு என்னென்னலாம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அப்போது நரம்புக்காலை பற்றி நம்ம இந்த வீடியோவில் சொல்கிறேன். தேவைப்படுறவங்க ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்து தான் நம்ம சொல்கிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு யூஸாக இருக்கும், புரியுதுங்களா? ஏன்னா நம்ம நிறைய விஷயங்கள் சொல்ல சொல்ல நிறைய ஆர்வம் வளர்க்குற ஆர்வமாக இருக்கிறவங்க எல்லாருமே தெரிஞ்சுக்க ஆர்வப்படுறாங்க. அது எப்படி இருக்குமா எப்படி, ஏன்னா புதுசாக வர ஷோக்காளிங்களுக்கு தான் நம்ம வந்து சொல்லிக் கொடுக்குறது. பழைய ஷோக்காளிங்க தெரிஞ்சு கற்றுக்கிட்டு யாருக்கும் சொல்லிக் கொடுக்காம இருக்கிறவங்களுக்கு நம்ம சொல்கிறது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் அவங்களும் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ பார்த்துட்டு சில பேர் கமெண்ட்லாம் போடுவாங்க. நம்ம சொல்கிற விஷயத்தையே சில விஷயங்களை வந்து அவங்க போடுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த நரம்பு காலை பற்றி நிறைய பேர் ஆர்வமாக இருக்கிறாங்க இல்லையா? அப்போ அவங்களுக்கு எது நரம்பு கால், சேவல் எப்படி அடித்தா நரம்பு கால் அப்படின்ற விஷயத்த சொல்கிறேன். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள், பிடிச்சிருந்தா ஓகேவா? அது நம்ம வளர்க்குற வெப்போர் கோழிங்க எல்லாமே வந்து வெப்போர் கோழிங்க. இதில் வந்து நம்ம ஊரில் வெப்போர் இருக்குது, கத்திக்கால் இருக்குது, வெத்துப்பாறை இருக்குது. வெத்துப்பாறை தான் நம்ம சொல்கிறது வெப்போருன்ட்டு. கத்திக்கால் வந்து கையில் காலில் கட்டி விட்டால் தான் அது கத்தி, இல்லைன்னா இல்லை. ஓகேவா? அப்போது ஷோ பேர்ட்ஸ்லாம் இருக்குது. இப்போ இதில் எல்லாமே வந்து எல்லா வெட்டி வெட்டியமாக இருக்கிறதுல இந்த சண்டை திறன்லேயே பார்த்தீங்கன்னா, அடித்திறன்லேயே பார்த்தீங்கன்னாக்கா இந்த நரம்பு தட்டு அப்படின்றது வந்து ஸ்பெஷலான ஒரு விஷயம். ஸ்பெஷலான விஷயம் வந்து எல்லா சேவலுமே வந்து செய்யாது, எல்லாருக்கிட்டையும் அந்த சேவல் அமையாது. அப்படி இருக்கும்போது யார்கிட்ட இந்த சேவல் இருக்குது அப்படின்ட்டு ஒன்று அவங்க அந்த லைனேஜ் மெயின்டைன் பண்ணுறவங்களா இருக்கணும், அவங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சிருக்கும், இது நம்ம வீட்டில் இது நரம்பு கால் ஸ்பெஷல் அடிக்கும் அப்படின்ட்டு. இல்லைன்னாக்கா யாராச்சும் சண்டை பார்க்கும்போது நரம்பு கால் அடிச்சு இருந்தால் அது நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஓ இது நரம்பு கால்ன்ட்டு. அது மட்டும் இல்லாமல் எல்லா கோழிகளும் வந்து நரம்பு கால் அடிக்கிறது இல்லை. சில கோழிகள் மட்டும் அந்த ஒரு லைனேஜில் அந்த நரம்பு கால்ன்றது செய்யும். இந்த நரம்பு கால் செய்கிற கோழிகள் யார் வச்சிருக்கிறாங்களோ அங்கே போயிட்டு தான் நம்ம அதுலேருந்து ஏதாச்சும் ஒன்று ரெண்டு வாங்கி அப்புறம் நம்ம கிட்ட இருக்கிறத போட்டு மிக்ஸ் பண்ணி நரம்பு கால் நம்ம வந்து உருவாக்கலாம். அப்படியே உருவாக்குனாலும் ஒரு 10 எடுத்தீங்கன்னா 10ல் மேபி 2 நரம்பு கால் அடிக்கும், மீதி நரம்பு கால் அடிக்காது. சரிங்களா? சில கோழி சில நேரங்களில் அடிக்கும், சில நேரங்களில் அடிக்காது, அந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து இதுதான் நரம்பு கால் அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். அப்போது எந்த சேவலோ கோழியோ எல்லா சண்டையிலையுமே கரெக்டாக அந்த நரம்பு கால் அடிக்குதோ அதுதான் நரம்பு கால் லைனேஜில் சேவலோ கோழியோ வந்து நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். ஓகேவா? அந்த மாதிரி இருக்கிற சேவலை நம்ம மிக்ஸ் பண்ணோம்னா அதில் வர்றது ஓரளவுக்கு கால்வாசி வந்து அதே விஷயத்தை செய்யும், சிறப்பாக செய்யும். அதே வந்து இந்த நரம்பு கால் வந்து இப்போ விசேஷமாக இருக்குது. இப்போ களத்துலலாம் கொண்டு விட்டோம்னா கோழிக்காரர்களுக்கு தெரியும், ஓ இவ்வளோ நேரத்தில் டைமிங்கில் நரம்பு கால் அடிக்கிற சேவலாம் இருக்குது, ஓ இந்த டைமில் கரெக்டாக அடிச்சிடும். டைமிங்கில் அடிக்கிறதும் இல்லாமல் வாய்ப்பு கிடைச்சா அடிச்சிடும். இந்த வாட்டத்துக்கு போனால் ஜோட்டிக்கு வந்தால் சைடுக்கு பிடிச்சா அடித்தா நரம்பு கால் அடிச்சிடும். அந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமானலாம் வந்து கோழிங்கள் வந்து இருக்குது. அப்படி இருக்கும்போது இப்போ எல்லா விதத்துலையுமே பார்த்தீங்கன்னா வந்து நரம்பு கால் செய்யும். நரம்பு கால் செஞ்சால் ஆப்போசிட் என்ன ஆகும்? இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு 2 சேவல் வந்து இப்படி பறக்குதுன்னு வச்சுக்கலாம். பறந்துட்டே வருது, இப்படி பறக்குது, கழுத்து கூடுது, கழுத்து கூடுனதுக்கு அப்புறமா அப்படியே ஒன்று ரெண்டு வா போடும், மிஸ் ஆகும், எதிரி மிஸ் ஆகும், ரெண்டு வாட்டி அப்படியே பட்டே இருக்கும். வாய்ப்பு பிடிச்சி கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த அலாக்கு பிடிச்சி அடிக்கிற சேவல், சைடுக்கு ஜோட்டிக்கு பிடிக்கிற சேவலாம் பார்த்தீங்கன்னா அது வந்து தலையில தான் எய்ம் பண்ணும். இப்போ தலையில் எய்ம் பண்ணும்போது பறக்கும் போதே வந்து கரெக்டாக விரல அடிச்சிடும், புரியுதுங்களா? அந்த விரல் தான் போயிட்டு அந்த தலை மேலே இந்த நரம்பு மேலே கரெக்டாக அடிச்சிடும். சில பாயிண்ட்லலாம் அடிச்சிச்சுனாக்கா அப்படியே சுற்றி மடிக்கணும் பொத்துன்னு வந்துடும். சில பேர் என்ன சொல்லுவாங்க, வெட்டுக்கால்னுவாங்க, சில பேர் சிஸ்டர்னுவாங்க, சில பேர் அந்த மாதிரி விதவிதமான சில இடங்களுக்கு பேர் மாறி மாறி வரும். அப்படி இருக்கும்போது இந்த நரம்பு கால் அடிச்சிடுச்சு அப்படின்னா ஆப்போசிட் அப்படியே சுற்றி மடங்கின்னு பொத்துன்னு வந்துடும், முடிஞ்சிச்சு கால். அதாவது டோட்டல் பாடி வந்து ஃபங்க்ஷன் ஆகாத கண்டிஷன் ஆயிடுவார் அவர். அதுதான் வந்து நரம்பு கால், சுத்தமான நரம்பு கால். இப்போ அந்த மாதிரி ஒரு சேவலை அடித்து ஆப்போசிட் கீழே விழுந்துடுச்சுன்னா அதுக்கப்புறமா அந்த சேவல் அடி வாங்கின சேவல் தெளிஞ்சு மறுபடியும் அந்த பழைய நிலைமைக்கு திரும்பி வந்து நின்று சண்டை போட்டு தாக்கு பிடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும், நிற்க முடியாது. அப்படியே என்னதான் சமாளித்து எந்திரிச்சிட்டா கூட அந்த சண்டை போடணுன்ற ஒரு வெறி இருக்குமே தவிர அதெல்லாம் முடியாது. கண்டிஷன், உடம்பு கண்டிஷன் வந்து ஒத்துக்காது. அது மட்டும் இல்லாமல் அது அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி காலெல்லாம் விரிச்சிக்கும், ரெக்கெல்லாம் தொங்க விட்டுக்கும், நல்லா நிமிர்ந்து நின்று சண்டை போட்டு சேவலு கழுத்து அப்படியே சுரிக்கும். முடியாத பட்சத்தில் தான் உயிரை கொடுத்து போராடும். அப்போது அந்த அந்த வாங்கிடுச்சா, வாங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏன் இப்போ களத்தில் இருக்கிறவங்களே கோழிக்காரங்களே பார்த்துட்டாங்கன்னா ஓகே இதுக்கப்புறம் நம்ம சேவல் வந்து சண்டை போடாது அப்படின்னு சொல்லிட்டு டீசெண்டாக பெருந்தன்மையாக சரி போதும்பா பந்தயம் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பந்தயம் கொடுத்து எடுத்துப்பாங்க. நல்ல ஷோக்காளிங்க, உண்மையிலேயே நல்ல மனசு உள்ளவங்க, போதும்பான்னு சொல்லி எடுத்துக்குவாங்க. சில பேர் வந்து என் கோழி ஒன்னா போனா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுவாங்க, விட்டு பார்ப்பாங்க, கடைசி வரைக்கும் பார்த்துருவாங்க என்ன தான் பண்ணுது, அதை அதுக்கிட்ட நின்று வாங்காத சேவலாம் என்ன சேவலுன்னு சொல்லிட்டு வீம்புக்குன்னு சொல்லிட்டு வீணா பேரை கற்றுக்குவாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது எப்பவுமே. அதே மாதிரி இப்போ வந்து வாங்கிடுச்சுன்னு வச்சுங்க, நரம்பு கால் வாங்கிடுச்சு, சேவல் தெளியல, சுத்தமாக அப்படி இருக்குது, அப்புறம் கொஞ்சமாக தெளிஞ்சு வந்திருக்கு, ரெக்க வால்லாம் இழுத்துக்குச்சு, சண்டை போட முடியல, ஒன்று பந்தயம் கொடுத்துருச்சோ இல்லை அந்த சேவலை அவங்களே எடுத்துகிட்டு போயிட்டாங்களோ இல்லை புத்தி விட்டுருச்சு, ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன். ரொம்ப நல்ல சேவலாக இருந்திருக்கும், அதை விடுறதுக்கு மனசு வராது சில பேருக்கு. இப்போ அந்த சேவல் என்ன பண்ணும், நாளாக நாளாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நரம்புக்கால் வாங்கின, அதாவது சில இடங்களை நரம்புக்கால் வாங்கிடுச்சுனாக்கா அந்த சேவல் வந்து லைன் ஆகிடும். அடுத்த சண்டைக்கு வந்து அவங்களே சொல்லுவாங்க, போன சண்டை போடலை, போன காலத்தில் பிறந்த மாதிரி இந்த வாட்டி பறக்கலை, போன வாட்டி டப்னியில் பிறந்த மாதிரி பறக்கலை, சண்டைக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பறக்கலை, என்னானே தெரியல அப்படின்வாங்க. ஏன்னாக்கா அந்த நரம்பு ஷாட் வாங்கின இடம் வந்து சரியான முறையில் பராமரிச்சிருக்க மாட்டாங்க, சேக்கா அடிச்சிருக்க மாட்டாங்க, மருந்து மாத்திரம் கொடுத்துருக்க மாட்டாங்க, ஒத்தரம் கொடுத்து கொடுத்து கிளியர் பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அந்த நரம்புக்கால் வாங்கின சேவலை தெளிய வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் இல்லை ரொம்பவே கஷ்டம். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணோம், நம்ம அந்த சேவலை நம்ம ஒரு நல்ல முறையில் சேக்கா அடித்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணி தேவையான நிரோபின் ஊசிலாம் போட்டு ரெடி பண்ணாதான் அது அடுத்த தாட்டி வந்து அப்படியே தெளிஞ்சு வரும், புரியுதுங்களா? ஏன்னா சில கோழிலாம் ஒரு ஷாட்டு ரெண்டு ஷாட்டு விஷத்தனமாக வாங்கிடுச்சுனாக்கா களத்துல என்ன பண்ணும், உழுந்து எந்திரிச்சு ஓடுதுங்க.
ஓடுதுங்களா? சில சேவல் முடியாத பட்சத்தில் அங்கேயே கத்திக்கின்னு ஃப்ளாட் ஆகிடுதுங்க. சில சேவல் ஆயிடுதுங்க. அப்படி இருக்கும்போது சில சேவல் வாங்கி தாங்கி நிமிர்ந்து நிற்குதுனாக்கா அதுதான் வந்து மனப்பிடிப்பு, மன உரப்பு, மன வெறித்தனமான ஒரு சேவல். அந்த மாதிரி சேவல் நம்ம விடவே கூடாது. அப்போ அந்த மாதிரி ஒரு நல்ல சேவல் இருக்குன்னா அதுக்கு நம்ம பொட்டைங்களுக்கு போட்டு ப்ரீட் பண்ணுறதுக்கு வச்சுக்கணும். அப்போ இந்த சேவல் வாங்குறதுக்கு அப்புறமா தெளியாம மறுநாட்டி சண்டை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சண்டை போடும், அடிக்காது, பறக்கும், அடிக்க முடியாது, அடிக்கிறதுக்கு எய்ம் பண்ணும், அதனால முடியாது. அப்படி இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து வந்துட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம அந்த மாதிரி ஒரு சேவலை அடுத்த வாட்டி களத்துக்கு கொண்டு போகாம இருக்கிறதே நல்லது. ஏன்னா இந்த வாட்டி என்ன அடிச்சிட்டீங்க, அடுத்த வாட்டி நான் இதே சேவலை போடுறேன், ஆஹா ஆஹோன்னு நிறைய பேர் வந்து பேசுவாங்க. அதெல்லாம் வந்து வெட்டி வீரப்பெல்லாம் யாருமே வந்து பேசக்கூடாது. அழகா ஓகே, மரியாதையாக டீசெண்டாக அதை வந்து ஒதுக்கி அதை ரெடி பண்ணி அதை நம்ம டப்புனு பார்த்து பழைய கண்டிஷனுக்கு வந்துடுச்சா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வீராப்பெல்லாம் பேச முடியும். அதனால அப்படி ஒரு சேவல் வாங்கிடுச்சுனாக்கா நிறைய பேர் நமக்கு வந்து மெசேஜ்லாம் பர்சனலாக போடுவாங்க, ஆனால் இந்த மாதிரி ஆயிடுச்சுண்ணே அப்படின்னு. நம்ம கேட்போம், என்ன ஆயிடுச்சு, சண்டை போட்டிங்களா, சண்டை விட்டீங்களா, இதுவாச்சா அதை அப்படி கேட்கும்போது அப்புறம் தான் வந்து அவங்க நமக்கு டெஸ்ட் வைக்கிற மாதிரி டெஸ்ட் வச்சு அப்புறம் தான் சொல்லுவாங்க, ஆமா நான் இந்த மாதிரி சண்டையில் ஆயிடுச்சுன்னா அப்படின்னு. அப்போ தான் நம்ம வந்து அதுக்கு தேவையான விஷயங்கள் வந்து நம்ம சொல்லிக் கொடுப்போம். அந்த மாதிரி நரம்பு கால் ஸ்பெஷல் அடிச்சிடுச்சுன்னா அதை சரியான முறையில் பராமரிக்காமல் விட்டிங்கன்னா அந்த சேவல் அடுத்த களத்துக்கு ஆகாது. அதே மாதிரி பொட்டைங்களுக்கு போட்டாலும் லைன் ஆகிடும். அதனால் சப்போஸ் உங்கள் சேவலோ இல்லை உங்கள் கூட இருக்கிற சேவலோ யாரதோ வாங்கிடுச்சுன்னா அதை நீங்கள் முறையாக பராமரித்து பாதுகாத்து சண்டை விடாமல் பத்திரமா வச்சுக்கிங்க. ஓகேவா? இந்த நரம்பு கால் அடிக்கிற சேவல் இருக்கு இல்லையா, அது என்ன பண்ணால் எய்ம் பண்ணும் வாட்டத்துக்கு. அந்த அந்த ஒரு எய்மிங் இருக்கும் அதுக்குன்னு சொல்லிட்டு அந்த இந்த நேர்கோட்டுக்கு வந்தால் தான் வந்து சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த ஒரு கோட்டுக்கு மாட்டிக்கிச்சுனாக்கா ஆப்போசிட்டு கால் கீழே வந்து கிடக்கும். அதுதான் நரம்பு கால். சில பேர் வந்து லைட்டாக அடித்த உடனே ஒரு பக்கம் அப்படி சரியும், சில அப்படின்னு இந்த பக்கம் சரியும். அதெல்லாம் வந்து நரம்பு கால்லாம் கிடையாது, எக்கு தப்பாக மாட்டுறது. இதுவே சில சேவலுங்க பறந்துட்டே இருக்கும், ஃபுழுக்கில் மாட்டிக்கும். ஃபுழுக்கில் ஏதாச்சும் அந்த ஒரு பாயிண்டான இடத்துல வந்து மாட்டிக்கும். மாட்டும் போது அந்த ஒரு ஷாட் தாங்க முடியாமல் சேவல் அப்படியே இழுத்துக்கணும் சுட்டிங்க வந்துடும். அதுவும் வந்து நரம்பு கால் கணக்கு தான். அதே கால் அடுத்தடுத்து மெயின்டைன் பண்ணால் மட்டுமே அது நரம்பு கால் லைனேஜ் சேவல். இல்லைன்னாக்கா நார்மலான ஒரு வெப்போர் வெத்துக்கால் சேவல். அந்த நரம்பு கால் செய்யக்கூடிய அந்த ஸ்பெஷல் சிஸ்டம் வந்து அதுக்கிட்ட இல்லைன்னு அர்த்தம். புரியுதுங்களா? ஏன்னா எல்லா சேவலுமே எல்லா சண்டையுமே போடாதுங்க. சில சேவல் நேர் பண்ணும், சில பேர் திருடு பண்ணும், சிலது சைடுக்கு பண்ணும், சிலது ஜோட்டி பண்ணும், சிலது அல்லாக்கு பண்ணும், எல்லாம் டிசைன் டிசைனாக பண்ணும். இதில் பார்த்தீங்கன்னா சிலது நேரம் ஆவ ஆவ அப்படியே இருக்க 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 அப்படியே கூட்டிகிட்டே போகும், அடி வரப்ப கூட்டிகிட்டே போகும். அப்படி பார்க்கும்போது ஆரம்பத்தில் உதவாங்க, ஐயா சே நேரம்வாங்க. அப்புறம் போக போக பார்த்தீங்கன்னா ஐயோ ரொம்ப நல்லா சொல்கிறோம் ஆஹா அப்படின்னுவாங்க. அப்போது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் காமெடிலாம் நம்ம ஆளுங்க பண்ணுவாங்க, களத்துலையும் பண்ணுவாங்க, டப்னிலையும் பண்ணுவாங்க. கூட சண்டை பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னாக்கா பில்டப்லாம் நிறையா பண்ணுவாங்க. ஐயோ அடிச்சிச்சு புடிச்சிச்சு ஊந்துச்சு ஆச்சா போச்சான் இருக்கிறவங்கள பேர் கிளப்பி விட்டுருவாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் நம்ம ஒரு சில விஷயங்கள் பார்க்கும்போது ஒரு டப்னிங்கு, ரெண்டு டப்னிங்கு, மூணு டப்னிங்கு, நாலு டப்னிங், அந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பார்க்க பார்க்க தான் அதோடைய ஒரிஜினல் கேரக்டர் வெளியே வரும். ஒரிஜினலாக உள்ளே இருக்கிற முனியாண்டி வெளியே வந்து அதோடைய ஒரிஜினல் கேரக்டர் பார்க்க முடியும். அப்போது எந்த சேவலாக இருந்தாலும் சரி, டப்புனி பார்க்காம இருக்குன்னாக்கா அதை குறைஞ்சது ஒரு 3-4 டப்புனி பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம முடிவே பண்ணணும். ஏங்க புரியுதுங்களா? ஏன்னா சிலது சைஸுக்கு சண்டை போடும், சிலது உயரத்துக்கு சண்டை போடும், சிலது கம்மிக்கு சண்டை போடும். அப்போது சேவலுக்கு சேவல் மாற்றி போர் பண்ணி சண்டை போடும்போது விஷயங்கள் மாறும், அமைப்பு மாறும். உதாரணத்துக்கு இப்போ அலாக்குக்கே பிடிச்சி பறக்கக்கூடிய ஒரு சேவல் இருக்குன்னு வச்சுக்கலாம். அந்த சேவலை அதை விட கம்மி உயரத்துக்கு போட்டிங்கன்னா அது அலாக்குக்கு போய் சண்டை போட பிடிச்சி அடிக்க முடியாது. அப்படி போய் அடிக்கும்போது தலைவர் என்ன பண்ணுவார், ஜோட்டி மேலேயே பிடிச்சி என்னையே நீ அலாக்கில் பிடிச்சி அடிக்கிறியா, இந்த வாங்கின்னு சொல்லிட்டு மண்டை மேலே அடித்து தெறிக்க விட்டுருவோம். அப்படி இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி சில நிறைய நுணுக்கமான விஷயங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கோழியை வளர்த்து சண்டை விடணுன்ற எண்ணம் வந்து எல்லாருக்குமே இருக்கணும். அதுக்கு முன்னாடி அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம அதை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து ஃபாலோ பண்ணி ட்ரெயின் அப் பண்ணால் தான் மட்டும்தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த சேவல் ஷோக்கில் வந்து நிலையாக நிலைச்சு நிற்க முடியும். புரியுதுங்களா? ஏன்னா நிறையா பேர் வந்து சேவல் ஷோக்கில் வராங்க, வளர்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. பெரிய பெரிய கோடீஸ்வரர்லாம் பார்த்தீங்கன்னா சேவல் ஷோக்கில் இருக்கிறாங்க. வெளியில் சொல்ல மாட்டாங்க, நான் கோடீஸ்வரன், என் சேவல்லாம் நான் வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டாங்க. அப்படியே சொல்லாமல் கம்முக்காமல் வச்சிருப்பாங்க. அவங்க சேவல்லாம் கழுத்துலலாம் சண்டை போடும், வெளில சொல்லிக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? உதாரணத்துக்கு இப்போ நம்ம சேவல்லாம் வந்து கழுத்துலலாம் சண்டை போடுது, நம்ம வந்து எங்கேயும் சொல்லிக்கிறது கிடையாது. வீடியோ போட்டு இது என்னது, இது என்னது, என்னது நம்ம பெருமைலாம் சொல்லிக்கிறது கிடையாது. மண்ணு பேசாமல் சைலண்ட்டாக அப்படியே சேவலை அனுப்புவோம். அது மண்ணு சண்டை போடும், அது மண்ணு வரும், அது நம்மளுக்குள்ள அப்படியே போயிடும். புரியுதுங்களா? அதனால நிறைய பேர் வந்து சொல்லாமல் விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு சொல்லாமல் இருக்கிறாங்க. சில பேர் எதுவுமே காட்டிக்காம கமுக்கமாக இருக்கிறாங்க. சில பேர் இந்த ஆர்வமாக வர ஆர்வ கோளாறுங்க மட்டும்தான், அதாவது இந்த ஆரம்ப ஸ்டேஜ் மட்டும்தான் வந்து அந்த அடி உதப்படாமல் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் புதுசாக புஷ்குன்னு வராங்க இல்லையா, அவங்க மட்டும்தான் வந்து பயங்கரமாக பில்டப்லாம் பண்ணுவாங்க. அப்புறம் அப்புறம் அடிப்பட பட படன்னு அவங்களும் அப்படியே சைலண்ட் ஆகிடுவாங்க. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணோம், நம்ம எப்போவுமே ஒரு ஃபீல்டில் வரோம்னா பொறுமையை கடைபிடிக்கணும். <laughs> புரியுதுங்களா? எப்போவுமே நம்ம தேவையில்லாத வார்த்தை விடுறது, பிரச்சனை பண்ணுறது, சண்டை போடுறது, ஆச்சா போச்சா. ஏன்னா இதெல்லாம் நம்ம நிறையா நம்மளும் பண்ணிட்டோம், மற்றவங்க பண்ணுறது நம்ம வேடிக்கையும் பார்த்துட்டோம், மற்றவங்க பண்ணுறதுனால என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், நம்ம பண்ணுறதுனால நமக்கு என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்படி இருக்கும்போது எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. லாஸ்ட் எண்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோவாக இருக்கும். அட போடா, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. புரியுதுங்களா? அதனால ஷோக்கு வந்து சந்தோஷமாக ஜாலியாக ஃப்ரெண்ட்லியாக பண்ணுங்க, அதான் பெஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே எங்குமே நிலச்சி நிற்கும். எதிரியாக நினச்சிங்கனாக்கா வெட்டிக்கிட்டு தான் போகும், தவிர கட்டிட்டு போகாது. அதனால நம்ம ஒரு ஷோக்காளின்னு நம்ம போயிட்டு ப்ரூஃப் பண்ணணும், பப்ளிசிட்டி காட்டணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஷோக்கு பண்ணுற இடத்துல நம்ம சிறப்பாக ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக ஜாலியாக பண்ணணும் அப்படின்னு நினச்சி பண்ணுங்க. அதுதான் வந்து நிரந்தரமாக இருக்கும். எங்கே போனாலும் மதிப்பும் மரியாதையும் இருக்கும். இல்லைன்னா இந்த போகிறான் பாரா, இவன் தாண்டா அவ்வளோ கொடுக்குறா, ஆச்சா பூச்சா, நிறைய கதைலாம் வருது, நிறைய சினிமாலாம் பார்த்துட்டீங்க. அதனால பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க. அப்போது நரம்புக்கால் கோழிங்களை பற்றி உங்களுக்கு தெரியுறதுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னும் நிறைய விஷயம் இருக்குது, சொல்லிட்டோம்னாக்கா சொல்லிட்டே இருக்கலாம். இருந்தாலும் டைம் ஆகும், விஷயங்கள் போகும், நிறைய பேருக்கு போர் அடிக்கும். அதனால அடுத்தடுத்து நிறைய வீடியோ போடுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. பாய் பாய். நான் உங்கள் தாதா.